இதுதான் எங்கள் வீடு. இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்க போதோ,
இது நடக்க போதா மச்சான்?
என்னென்ன நடக்க போதோ, எத்தனை பூச்சிகள் வரப்போதோ.
ஓ, அது
பை the வே, இது Bigg Boss Kamal voice. By the way,
சொல்றா. நானே என்னடா உனக்கு தொண்டை கட்டி இருக்குன்னு நினச்சேன்.
நம்ம இந்த இந்த சீசனோட இந்த வீட்டை போய் பார்ப்போம்.
காப்பிரைட் போட முடியாது. ஓகே, ஸோ இதுதான் வந்து எங்கள் வீடு. வீடை பார்த்தோன்னே ஒரு பண்ணை மாதிரி இருக்கும். ஸோ
அது ஒரு பண்ணி கேமராமேன் தான் இருக்குது.
சிரிப்பு வரல. ஸோ இது வந்து பழைய பண்ணை வீடு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இது ஆக்சுவலி வந்து ஒரு மலைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஃபுல் ஏரியா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ வீடியோவில். ஸோ ஒரு மலைக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ
இது இது பார்க்கறதுக்கு பழசாக இருக்கணும். நான் தான் ஆக்சுவலி பரி பரிந்துரைச்சேன் நான் வந்து பிக் பாஸ்ட்டை, இந்த மாதிரி பழமையை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது, அதுதான் நம்ம தமிழ்நாடு. அதனால் வந்து அதை நம்ம என்றைக்கும் காக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சிந்தனையை நான் புகுத்தினேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, உள்ளே வாங்க, அப்படியே வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வியூ. இந்த ஒரு வியூக்காகவே நம்ம வந்து இங்கே புக்கிங் போடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுதான் இல்லை. ஏன்னா இந்த வியூ ஒன்று இருக்கட்டும், ஆனால் அந்த மெயினாக ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள், டாப் கிளாஸ். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். இது ஒரு டேபிள். இந்த டேபிளில் உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம், உட்காந்து கதை பேசலாம், இந்த பிளான்ட்லாம் இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றலாம், இல்லை உட்காந்து ஏன் இந்த லைஃப் எங்கே போகுது அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அப்படியே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத் டப் ஒன்று இருக்குது. நல்லா கொசுகளோட டூயட் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஒரு பாத் டப்பு அது இருக்குது. அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் குளிக்கிறத பக்கத்தில் யாராவது உட்காந்து பார்த்துக்கலாம். எதுக்குடா இந்த சேரு, எனக்கு புரியலடா.
மேபி
குளிச்சுட்டு வந்து இங்கே உட்காருவாங்களா, இல்லை உட்காந்துட்டு இங்கே வந்து குளிப்பா? ஓ, மேபி தண்ணியை ஓப்பன் பண்ணி விட்டு இங்கே உட்காரத்துக்கு இந்த இடமா? தட் அவ்வளோதான் எனக்கு லாஜிக்கலாக யோசிக்க முடியுது.
மேபி ஃபோன் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும்
அப்போ அதெல்லாம்
அது அதை வைக்கிறதுக்கு. ஓ, தண்ணி இங்கேருந்து வரும் போல.
ஆமாம்,
ஆன் பண்ணிவிடு.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். உங்களால் முடிஞ்சா குளிச்சுங்க.
ஐ மீன் ஃபுல்லாக திறக்கவா என்ன? வேணாம்ல, திறக்கல திறக்கல.
ஓ, ஃபுல்லாக திறக்கலையா? ஸோ அதையே அதையே கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க.
அதாவது ஒரு ஒரு நாட்டுப்புற ஸ்டைலில் நம்ம வந்து ஒரு போர் செட் போட்டு இந்த தண்ணியை எடுத்து குளிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிரியேட்டிவிட்டியை புகுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்.
ஆனால் தண்ணியை என்றைக்குமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது. இது வீட்டுக்கு வர கெஸ்ட்டுகளுக்கு வந்து அமர்ந்துக்கலாம்.
இந்த பெயிண்டிங் மாதிரி ஐயா.
ம்,
ஓ லைட் இருக்கு.
எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு
ஓ அங்கேயும் லைட் இருக்கு. வேற எங்கெல்லாம் லைட் இருக்குடா?
இங்கே இருக்கு.
இங்கே இருக்கு. ஆ ஸோ உங்களோட மூணு கெஸ்ட்டில் ஒரு கெஸ்ட்டுக்கு நீங்கள் ஸ்பாட் லைட் கொடுக்கலாம்.
அது பெயிண்டிங் கொடுக்குற ஸ்பாட்லைட்.
அது அங்கிட்ட அங்கே இருக்கு.
அது ஸ்பாட்லேருந்து கொஞ்சம் நவுந்து இருக்கிறதுனால அது பேர் ஸ்பாட்லைட்.
டாய்லெட் பார்ப்போமா?
அது பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, சும்மாவா?
ஒன்றும் இல்லையா? சரி சும்மா காட்டு. ஆ
சரி, இதுதான் டாய்லெட். இதில் இந்த டாய்லெட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ பண்ணு, ஆனால் கமலை கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு, இல்லாட்டியும் பிரேக் ஆகிடும்.
கமல் கொண்டு இது கமல் வெர்ஜன் டூ. அவன் எப்படிடா பேசுவாரு?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில்
அவன் எப்படியே பேசுவாரு? சரி சொல்.
சரி, நீ பேசுறதே நல்லதா இருக்கு.
அப்படியா? அதாவது நாம இன்னைக்கு இந்த ரூமை பார்க்க போறோம். இது அஜித் வாய்ஸ் மாதிரி இருக்கே.
அத நான் சொல்லணும். இரு இரு, நீ கண்டினியூ பண்ணு, நானே இப்ப கலாய்ச்சிக்கிறேன்.
அதாவது அடுத்தது நம்ம இனி நம்ம பார்க்க போறது சப்ஸ்கிரைபர் வாங்கி டேய் ரூமை காட்டி தொலைடா. ஓகே, இனி நம்ம பார்க்க போறது நம்மளுடைய ஆக்சுவல் ரூமை. அந்த ரூம்குள்ளே போறதுக்கு முன்னாடி ரூமை அன்லாக் பண்ணணும்.
அந்த ரூமுக்குள்ளால உள்ளால போறதுக்கு முன்னாடி நாங்க கமல் வயசு எடுத்தாலும் தமிழை கொலை பண்ணி தான் பண்ணுவோம். ஐயோ,
இல்லை ரெண்டு கீ இருக்கு, ஒரு கீ ரூமுக்கு.
நான் தான் பேசுறேன்.
இந்த கீ இது எதுக்கு? இது எதுக்குடா? இது வந்து மேல் பாக்ஸ் கீ மாதிரி இருக்கு.
ஃபீமேல் பாக்ஸ் இல்லையா?
அப்படியே உள்ளால
உள்ளால
அப்படியே உள்ள கீயை போட்டீங்கன்னா திருக்கிறீங்கன்னா திறந்துடு சிசே. அந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் திறக்கணும்னு நினைக்கிறேன்.
பிக் பாஸ் தெர இருக்கு.
ஆ எனக்கு ஒன்ஸ் மோர் திறந்துடு சிசே. லைட் ஆன் பண்ணிட்டு வரேன், அப்படின்னா தான் உங்களுக்கு இடம் தெரியும். அதுக்கு செல்லம் நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்மளோட ரூம் இருக்கு.
இது யாரு சொல்லிட்டு பண்ணு கண்ணா, சொல்லாம பண்ணா இது மாதிரி இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தா எப்படி கண்ணா?
RAJINI. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா வந்து ஆ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகான ஒரு மெத்தை இருக்கிறது. மெத்தையில் தான் சாகசங்கள் நடக்கும். அந்த சாகசத்தை வேண்டாம்.
என்ன சாகசம் கோய்.
மெத்தையில் தான் தூங்குவார்கள், படுப்பார்கள், தூங்குவார்கள். அதற்கு மேல் பார்த்தீர்கள் என்றால் இங்கே வந்து
அதற்கு மேல் பார்த்தீர்கள் என்றால் துண்டு தான் இருக்கிறது.
துண்டு தான் இருக்கிறது. அந்த துண்டு வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம்,
இங்கே வந்து ரெண்டு டீ கப் இருக்கு, ரெண்டு காஃபி கப் இருக்கு, ஒரு ஒரு can opener இருக்கு, நிறைய சுகர் அண்ட் காஃபி பேக்கெட் இருக்கு.
அது நாளைக்கு உன் பைக்குள்ள போக போகுது.
அதே தான். ஏண்டா நல்லா தான் இருந்துச்சு.
நல்லது.
அப்புறம் ரெண்டு சாசர் இருக்கு, ஆனா ஒரே ஒரு ஸ்பூன் தான் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது?
கண்ணு ரெண்டு நாளும் மூக்கு ஒன்று தான், காது ரெண்டு நாளும் வாய் ஒன்று தான்.
ஏன்டா ஒரே ஸ்பூன் கொடுத்துருக்காங்க?
இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது கண்ணா?
என்ன சொன்னேன்? அடுத்தது நீங்கள் இங்கே ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இதுக்குள்ளே குளிர்ந்த தண்ணீர் இருக்கிறது, உங்களுக்கு அருந்த வேண்டும் என்றால்.
இந்த எபிசோடை போல் அறுக்க வேண்டும் என்றால்
இங்கே வந்து ஒரு சின்ன டிவி இருக்குது, காசு இல்லை போல பாவம். இங்கேயும் சின்ன ஏர்கான் இருக்குது, காசு இல்லை பாவம். அப்புறம் நீங்கள் இங்கே அப்படி போய் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு தலையணை இருக்குது. தலையணைக்கு கூட வந்து ரெண்டு சேர் இருக்குது. சேரோட கொஞ்சம் வியூ இருக்குது. வியூவோட ஒரு கார்டு இருக்குது. கார்டை தாண்டி பார்த்தீங்கன்னா
இந்த மாடு இருக்கு.
கரெக்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜ் இருக்குது. லக்கேஜுக்கு பின்னாடி வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வேறு நிறைய ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர்ஸாக இருக்குது. டிஷ்யூ இருக்குது, அலாம் இருக்குது.
ஆனா அதுல டைமு தப்பா விடுது. ஏன்னா நீ அதை தொட்டுட்ட ராஜா, உனக்கு டைம் சரியில்லை.
ஏன் தெரியுமா தப்பாக இருக்குது? இது ஆஃப்ல இருக்குது கண்ணா. ஏன்டா ஏன்டா இங்கப்பா டைம் ஓடுதா?
எனக்கு என்ன சிரிப்புனா இதெல்லாம் எப்படியும் ஓட போகுது.
ஏண்டா இது எடுத்துட்டோம்.
ஐயோ எடுத்துட்டோம், பார்த்துட்டீங்க, என்ன பண்றது?
I'm sorry. சரி சரி, இது கண்ட்ரோல் கன்டினியூ பண்ணுவோம் சார். எங்கள் கிளாக் இருக்குது. கிளாக்குக்கு பக்கத்தில் கணேஷ் இருக்காரு, விநாயகர் இருக்காரு.
விநாயகர் கணேஷா
ஆ விநாயகர் கணேஷா இருக்காரு. தொட்டி இருக்குது,
லேம்ப்.
லேம்பு இருக்குது. இங்கே நிறைய பவர் அவுட்லெட் இருக்குது, கெட்டல் இருக்குது. அவ்வளோ பெரிய புத்திசாலின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செஸ் இருக்குது.
நம்ம விளையாட போறோமா? நான் விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலி.
மூளை பொறுத்து
நம்ம கடைசியாக அந்த இர்ஃபானோட நான் விளையாண்டுதுடா.
இர்ஃபானோடைய இர்ஃபான் வியூஸோட எல்லாம் விளையாடி இருக்கியா?
டேய் டேய் நம்ம கிளாஸ்மேட்ரா இர்ஃபான்ரா,
சொல்லவே இல்லை. அட பாரேன்.
ஹரீஃப்.
சே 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 இர்ஃபான் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஆ பண்ணு,
இர்ஃபான் எல்லாம் நான் பண்ணல,
வேண்டாம், இதோட நிறுத்திக்கோ.
நான் இல்ல.
ஓகே, இங்கே ரெண்டு ட்ராவர் இருக்குது, இங்கே டேபிள் இருக்குது. டேபிளுக்கு கூட ரெண்டு ட்ராவர் இருக்குது. ட்ராவருக்குள்ளால என் இதயம் போல் ஒன்றும் இல்லை, அப்படி இருக்கிறது.
அப்பா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட் கருத்து. லேம்பை தொட்டு பார்க்காத உடஞ்சிரும்.
அதான் வரல, அதான் அதான் வரல. இங்கே வா, இங்கே வா, போதும், வா, இங்கே வா, போதும், இந்த கண்டென்ட் போதும் போதும்.
வரோம் வரோம் போதுமா? ஸோ இதுதான் எங்களோட ரூம் டூர். இந்த ரூம் டூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது ஆக்சுவலி வந்து ஒரு டோம். ஸோ டோம்லேருந்து நீங்கள் வெளியில் பார்க்கலாம். இப்போ தான் வந்து அமேசிங்கான ஒரு சன்செட் பார்த்தீங்க. ஏன்னா நாங்கள் இப்போ தான் வந்தோம். ஸோ வந்து பார்த்துட்டு நீங்கள் சன்செட்டை பார்த்ததுக்கப்புறம் நம்ம இதை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நாளைக்கு சன்ரைஸை பார்க்க போகிறோம். சன்ரைஸை பார்த்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிக்க போகிறோம்.
உன் சேனல் மாதிரியே
சேனல் எப்போ முடிஞ்சிச்சு, அது வேறு கதை.
இந்த எபிசோட் எடுத்தப்பவே முடிஞ்சிருச்சு.
எல்லாம் காப்பிரைட் போதும். ஐயோ,
ஆக்சுவலி வந்து இங்கே நாங்கள் வந்ததுக்கான மெயின் ரீசனே இந்த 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 டோம் ஷேப்பில் இருக்கிறது தான். ஏன்னா இதுலேருந்து நீங்கள் வெளில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காடுகளோட அந்த ஒரு அழகிய ஒரு இடம், அந்த நேச்சரில் அப்படியே நம்ம நடுவில் தங்குற மாதிரியான ஒரு ஃபீல். ஒரு ஒரு காட்டுக்கு நடுவில் ஒரு கேம்ப் சைட் வச்சா எப்படி இருக்கும், அந்த ஒரு ஃபீலில் தான் இந்த ஒரு செட்டப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஸ் க்ளோஸ் டு நேச்சர், இயற்கையோடு எவ்வளோ இணைய முடியுமோ அவ்வளோ இணைஞ்ச மாதிரியான ஒரு செட்டப்பில் இந்த ரூம் இருக்குது. அண்ட் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறதா இருந்தால் ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும், கொசு இருக்கும், ரொம்ப காற்று இருக்காது, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் மாடர்னைஸ்டு வே ஆஃப் நேச்சரோட நம்ம கனெக்ட் ஆகிறது. ஸோ அதனால தான் ஏர்கான் இருக்குது, டிவி இருக்குது, லைட் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு மூன் கிரேட்டர் மாதிரியான ஒரு செட்டப் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த வியூவும் இருக்குது. ஸோ இதில் வந்து இங்கே உட்காந்துட்டு காலையில் இல்லை ஈவினிங் உட்காந்துக்கிட்டு அப்படியே இந்த வியூவை ரசித்தோன்னா நம்ம விஜய் சித்து அண்ணா சொல்கிற மாதிரி அவ்வளோதாண்டா வாழ்க்கை, அவ்வளோதான்.
பிளாக் அண்ட் ஒயிட் போட்டிருக்காங்கண்ணே இந்த தடவை. யூஸ்வலி பிளாக் இல்லைன்னா ஒயிட்டில் இருக்கும். இந்த தடவை கலர் கலராக போட்டிருக்காங்களா, நல்லா இருக்குல்ல.
நான் இது வரைக்கும் இவனோட இத்தனை எத்தனை ஹோட்டல்டா போயிருப்போம், ஒரு ஆ நிறைய போயிருக்கேன்.
நிறைய போயிருப்பாங்க.
அவன் போகிற எல்லா ஹோட்டலும் எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் அவன் ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த டஸ்ட்பினை மட்டும்தான். அது ஏன்னு எனக்கு புரியல. நீ எனக்கு பதிவு பண்ணுடா, ஏன் நீ வந்து எப்போ எங்கே போனாலும் டஸ்ட்பினை ஃபஸ்ட்டு பார்க்குற?
இது அப்போவே சொல்லியாச்சு, ஒரு ஹோட்டலோட ஸ்டாண்டர்ட் அவங்க எவ்வளோ நல்ல டஸ்ட்பின் வச்சுருக்காங்களோ அதுலேருந்து தெரியும்.
ஆ என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஆல்சோ இங்கே வந்து ஆல்சோ
அதனால அவனை ப்ளீஸ் இதை அவனை தடுத்து நிறுத்துறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு நீங்கள் அவனுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, டஸ்ட்பினை ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடாது, பார்க்கறது நல்ல விஷயங்களா ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டஸ்ட்பினை வேணா பார்த்துக்க அப்படின்னு சொல்லுங்க ப்ளீஸ் கமெண்ட்ல ப்ளீஸ்.
அதான் என்ன பண்ணேன். ஆல்சோ இங்கே வந்து உங்களுக்கு மெனு இருக்குது, நிறைய சாப்பாடு ஐட்டம், அது இது ஃபுட்டு அதெல்லாம் இருக்குது எல்லாமே. ஓ, இங்கே வந்து உள்ள சாப்பாடு எப்படின்னா வந்து இது வந்து ரொம்ப ஸ்மால் ஏரியா, ரொம்ப வந்து லைக் சைடில் இருக்கனால நீங்கள் வந்து இங்கெல்லாம் இன்ஹவுஸாக எதுவும் தயாரிக்கிறது இல்லை, எந்த ஃபுட்டும் இல்லை. எல்லாமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் ஆர்டர் பண்ணால் ஒரு மணி நேரம் எடுக்கும் வர. ஏன் ஒரு மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பக்கத்தில் இருக்க நியரஸ்ட் வில்லேஜ்லேருந்து தயாரித்து இங்கே வரைக்கும் டெலிவரி பண்ணுவாங்க. டெலிவரி பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. அதனால் வந்து இங்கே இருக்க ஃபுட் எல்லாமே இங்கே இருக்க லோக்கல் வில்லேஜ்லேருந்து வர ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் கண்டிப்பாக. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு நம்மளுக்கு அரவிந்துக்கு பிடிச்ச ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, அதாவது வெயிங் மிஷின்.
நடுவில் வேதாளம் அஜித்லாம் வந்துட்டு போறாரு. அஜித் ஃபேன்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இதுக்கு மேல ட்ரிகர் வார்னிங் தான். இங்க பாரு.
ஆ சரி.
ஆசிர் நல்லா இருடா, நல்லா இரு.
ரெடி?
வெயிட் உண்மையிலே பார்க்க போறியா?
ஆ ஆ ஷூர்.
ரெடியா நீ? ஷூரா? சரி, இவன் வெயிட் என்னன்னா இந்த குண்டு தொப்பைக்கு.